நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வரும் பொழுது இந்த சந்திரவிழாத்தை சந்திரவதனன் சந்திரவதனன் என்ற பெயர் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் இங்கே காவல்? வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
என்னடா கந்து மட்டில கட்டடிக்க மாதிரி வச்சுக்கிறேன்.
யாரு யார்?
அடிக்காத ஓவுது.
ஓடா வாவா.
அச்சி நகராடி அம்மா.
ஏய்,
சரியான பூனை காய்ச்சியா நீ?
யாரு போடா?
பார், ஒரு நேரமாக பட்டு வச்சுடுவேன் நான்.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
நீ எல்லாம் நேரம் பொத்து வந்த,
நேரம் பொத்து வரேன்னு யார் கேளு? மலர் அடிக்கிற?
நேரம் பொத்து வந்த அடிப்புண்டா.
பீஸ் பீஸ் மாமா பெரு.
ஏய்,
ஒரே நானே வச்சிருந்தேன் மச்சான்.
யாரு? ஏய்,
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
யாருங்க? என்ன என்னத்த வைக்கிற வாயில?
ஏங்க வரல சொன்ன.
ஏய், என்ன பட்டி?
தலா தலா விடு தலா.
என்ன வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
யாரு
நாடகத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டியா என்ன?
சொல்லாம கூட வருவாங்க. இது எந்த இடம்?
பொதுவான இடம். பொதுவான இடங்க. ஏங்க பொதுவான இடம் இது.
அரசபை. அரசபைடா.
அரசபை.
இந்த அரசவைக்கு வர வேண்டும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
அடக்கம் அமரன் உச்சம் அரகாட்சிகள் அன்றாட கீழ்கள்.
அடக்கம் இல்லாதவனே,
அடக்கமில்லாத மனிதன் அரை மனிதன்.
மரியாதை என்னன்னு உனக்கு தெரியுமாடா?
உருவாய் கிடக்கான்.
யாரு ஓய்? ஏய்,
சும்மா பின்னாடி ஆளு நின்று செம்ம வலி வலி தெரியுமா?
நீ ஏன்டா நிக்கிற?
பின்ன என்ன பண்ண? அங்க போய் நின்னா ஏன்னா பின்னால போய் நிற்கிறேன்னு
ஏய் உடுங்கடா
என்னவோ
நீ அடிக்கிட்டியா?
உடுங்கடா டேய் உடுங்கடா.
எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
அதானே.
ஏன் நீ ஆச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மா கூட குடிப்பியா நீ?
அதான்டா.
ஏய் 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 டேய்
என்னத்துக்கு சும்மா
என்ன பாரா, என்ன பாரா?
அருமட்ட கம்யூனிட்டி என்ன பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறியாடா?
தானே பேசுங்கிறேன்.
அடிச்சு செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வரையா சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
Oh my God, I so sorry மாமனார்.
யாரு மாமனார்?
ஐயோ ஐயோ மாமனாரே மாமனார்.
மாமன்னரே, யாரு பொறுப்பு?
உடு படிப்பு. பிரபு பிரபு.
சரியான விடு. ஏன் காலதாமதம்?
ஐயா உங்களை பார்க்கலாட்டா வேகமா வந்துங்க. எங்க வீட்டுக்கார ஒரு முண்டை, அவனுக்கு எனக்கு பெரிய சட்டை, அவன் எட்டாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு வயதுக்கு இரவாத்தி உண்டை, அது துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துணுக்குனே வந்துடும்.
ஒண்ணு
நான்
என்ன சகஜமா மேல கை வைக்கிற?
வேதி ஆகிட்டாயே சாவு பண்ணு.
டேய் உனதானா?
என்னடா ஐயோ அவன் கூட்டு மாதிரி அத என் கூண்டு
என்னடா என்னடா மொத்தம் ரெண்டு பேரும் குரல ஒரே குரலா?
ரஸ்கில போடு. ஏங்க குரல் அது மாதிரி இருக்குதுங்க.
அப்படியா?
சிரிக்காத, சூத்து வாய் எரியுதுங்க.
யாரு
எனக்கு எரியுதுன்னு
யாருக்கு
அட கண்ணில் படிக்கப்பா, என்னப்பா நீ
செத்தானா அவன் மேல அடிக்கிட்டான்.
ஏன்டா பின்னாடியே நிக்கிற?
எங்க முன்ன வர விடுற?
எந்த பையனா? ஏய், என்ன முறைக்கிற?
விடுண்ணா, நம்ம பையனை அடிச்சிடலாம் நம்மள.
யாரு?
அவனை சொல்லுங்கிறேங்க.
அந்த பையன்
நாட்டுக்கு ராஜா மகாராஜா நீ, உன்னை பார்த்து சொல்ல முடியுமா?
அதானே.
இனிமேல சொல்ல முடியுமா? உன்னை எவ்வளவு பேர் ஆளு.
முடியாதுடா.
தண்டனக்கா.
சரி, உனக்கு என்ன காலதாமதம்?
Take your medicine. Sit down please, sit down please. ஏய் பீரோல துணி மாட்டிக்கிது,
ஏ இல்லடா, சைடு லாக்கர் அது போல்ட் லூஸ் ஆயிட்டு இருக்குது அது.
சைடு லாக்கரா?
எங்கடா பீரோல நாக்குறா?
கோபப்படாத, உட்காராத உட்காராத.
ஏய், அமருங்கள் பாமண்ணா.
அண்ணா, அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
அவங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ணோம்.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காண்டாருண்ணா.
ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொண்டாட்டி உட்கார வச்சா இவரு பலான்னு
இப்ப யாரு இவரு?
யாரு பரவாயில்ல கிறிஸ்துவுக்கு. ஏய்,
உட்காரு மாமா.
மாமா
மாமன்னர் மாமன்னரே.
அமருங்கள் பாமண்ணா.
அவர்கள் மாமா மன்னா, மன்னருக்கெல்லாம் மன்னர், மாமா மன்னர், மன்னவரே மன்னவரே மன்னவரே.
மன்னவாரி நான் சொல்றேன்.
Sit down, sit down, please.
பண்ணவாரி தூண்டுறாரு, எம்சாடு வாரி தூண்டுறாரு. நான் சொல்றேன் அது மாதிரி.
கோவப்படாத கோவப்படாத, கொரோனா வரும்.
சரி சொல்லு. வருடா வரும்
எழுந்து உட்கார்ந்து ஆடி வரும்.
வருடா. சரி சொல்றா.
எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஆசைங்க.
உங்க அம்மாளுக்கு ஆசையா?
அவங்க அம்மாவுக்கு பூ இல்லை, அவங்க அம்மாவுக்கு.
உங்க அம்மாவுக்கு சரி வயது என்ன இருக்கா?
ஒரு 47 நடக்குங்க.
47 வயசுல உங்க அம்மா காசு வருது.
47 வயசு.
ஏய், எந்த ஆச்சு சொல்லுங்க?
நீ தான் சொல்ற எங்க அம்மா காசுன்னு.
ஒரு புள்ள இருக்குன்னே கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மாவுக்கு ஆசைப்பட்டேன்.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா பேரனோ பேச்ச பெத்து கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
ஏய், எங்க?
உக்காந்து டூருக்கு காசி ராமேஸ்வரம் போவாங்கடா.
ஏன்னா இது ரொம்ப நாளா மனசுக்குள்ள வச்சிருந்தாங்க. ஏன்னா நான் வீட்டுல இருந்தா தானே இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றதுக்கு.
ஏம்பா டிரைவர் என்ன ஃபிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவர். லாரி டிரைவரியா?
லாரி டிரைவரா? அப்படி சொல்லண்டா.
லோக்கல்ல ஓட்டுறதுல அதர் ஸ்டேட் வெளி மாநிலத்துல ஓட்டுறேங்க. ஏன்னா நான் பெரிய பெரிய இடத்தெல்லாம் ஓட்டுறேன். என்னது எறும்பு சுத்துற மாதிரி பெண்ணு மாதிரி உட்காந்து கிடக்குது.
என்னடா
என்ன சொல்லிங்கிற ஊ மாட்டாத கம்முன்னு இருந்தா அதோ நின்னுங்கிறானா.
அவன் எங்க போயிட்டா? டேய், அவன் என்ன சொல்றான்? என்னடா கம்முன்னு இருக்க?
எறும்பு எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கும்டா.
அதுதான் சொல்றேன்.
எருமாடுடா.
எருமாடா?
யாரு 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 எருமாடு?
இல்லைங்க, எடுக்காத, குளிர் தாங்க முடியல.
யார் எருமாடு? யார் சொன்னாங்க எருமாடு?
அவன் சொல்றானே.
ஜவுளி காட்டா உட்காரு. எழுந்து எழுந்து உட்காரு. உன் பேர் ஆதி மூலமா?
ஆமா,
ஆமா, இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவர்
என்ன போலாம்?
குடும்பத்துல மூலம்.
ஏய்,
நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். தலைமெல்லாம் விரித்து மொட்டை தள்ளி கேட்டுக்கு சுரில் சுரில்து.
சரி சொல்லு. எட்ட போடா, எட்ட போடா.
எட்ட போடா, எட்ட போடா. உட்காரு.
நான் வந்து லோக்கல்லாம் ஓட்டுறது இல்லையா, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறாங்க.
ஏம்பா வெளி மாநிலம்னா அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா.
பின்னா அவன் நேரா போன சென்னை ஹார்பர்ல லோடு ஏற்றிட்டு, லோடு ஏற்றிட்டு நேரா ஹாங்காங் போனேன்.
லோடு ஏத்துட்ட, ஹாங்காங் லோடு கட்சிக்குது.
ஹாங்காங் போன உடனே எங்க அம்மா ஃபோன் பண்றான், பையா இன்னைக்கு நாலு நல்லா ஆகுது, நீ சூத்திரத்துல பொண்ணை பார்க்க போறோம்.
கல்யாணத்துக்கு போன் பண்றாங்க. ஏய், சுக்கிரவாரம் இல்லடா, சுக்கிரவாரம்டா.
அதான் சுக்கரவாரத்துல பொண்ணை பார்க்க போறோம். நான் மெட்ராஸுக்கு போயிட்டு வந்தாலும் என் விருப்பத்தை கேட்கறான்.
சரி,
மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமா அப்படின்னு உன் விருப்பத்தை கேட்கறாங்க உங்க அம்மா.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணு எல்லாம் வேணாம்.
ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஏ, இந்த டிஷர்ட் லெக்கின்ஸ் சூத்த தூக்கி நின்று போவேன், அதெல்லாம் பிடிக்காது எனக்கு.
மெட்ராஸ்ல இருக்கிறவங்களும் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா கம்யூனிட்டி.
நோ, இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேற தானே.
சரி, கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமா நீ சொல்லிட்ட.
நேரா பண்ணாங்க, ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க. வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாள் வச்சாங்க.
நான் எங்க இருக்கிறேன்?
ஹாங்காங்ல இருக்கிற
திடீர்னு போன் பண்றான். போன் பண்ண நேரா போனேன். வாடகை சைக்கிள் ஏற்ற ஒரே இடத்துல வீட்டுக்கு போயிட்டு.
ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிள் இல்லையே, வாடகை சைக்கிள் எடுத்து டீசல் புல் பண்ணியா?
எனக்கு சைக்கிளுக்கு
டீசல் டீசலுங்க.
போடுறேன்.
ஏங்க ஹாங்காங்ல இருந்து வரத்தாங்க
ஏய், அங்கிருந்து வந்தானே சைக்கிள்ல, சைக்கிள் என்ன போடுவா?
என்ன போடுவாங்க?
காத்தடி பண்ண காத்து.
ஏத்தடி வாங்களா? ஏத்தி நல்லா பம்பு மாதிரியே வேலை செய்யுது.
சொல்லு.
போன் பண்ணி சொல்லிட்டாங்க ஐயா. அவங்க சொன்ன நேரம் ஒரே இடத்துல வீட்டுக்கு வந்துட்டுங்க.
சரி,
வேகமா நைட்டு வந்தா வெள்ளிக்கிழமை காலைல கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
முதல் இரவு ஃபர்ஸ்ட் நைட்டு.
எனக்கா நாடி நரம்பெல்லாம் இசுக்குது.
அடடா போட்ட கம்யூனிட்டி அவரு போட்டு அமுக்குற, அவரு மொண்டாட்டி அவரு
வீட்டுல
இந்நேரம் அமுக்குற அமுக்குற இந்நேரம் பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு இருக்காரு ஐயா.
போட மாட்டேன். என்ன போட்டு அமுக்குறானே.
கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானே நீதா?
அது ஒரு பாவனையா சொல்றேன், அப்பதான் புரியல.
அடடே, அங்கு என்ன நடந்தது?
ஆமாங்க, அதேதான்.
அந்த பாவனை இங்கே.
நீ போக மாட்டேன்னு அங்கன்னா ஐயா போக மாட்டேன் ஆயிட்டு பாடுறாங்க.
அதானே சரி சொல்றா.
Sit down please, come on.
உட்காரு.
அன்னைக்கு நைட் எனக்கு முதல் இருங்க, எனக்கு நாடி நரம்பெல்லாம் இசு கிசியா. நானும் உள்ள ரூம் உள்ள உக்காந்துங்கிறேன். என் மொண்டாட்டி பால் பயத்துன்னு பாட்டு பாடிக்கின்னு உள்ள வரான்.
பால் படையத்துக்கு உன் முன்னாடி பாட்டு பண்ணி உள்ள வரா. பால் இருக்கு,
பால் இருக்கு, பழம் இருக்குடா.
பழம் இருக்கா அப்படின்னு பாட்டு பண்ணி உன் முன்னாடி உள்ள வரா.
உள்ள வந்தோடனே பால் பார்த்து டேபிள் மேல வச்சுட்டா. என் மொண்டாட்டி என் பக்கத்துல உக்காந்து மாமான்னு கைய வச்சான்.
உக்காந்து மேல கை வச்சா ஏன்டா ஓனர் அந்நேரத்துக்கு போன் பண்றாரு?
ஓனர் போன் பண்ணிட்டான். லோடு ஏறி கட்சி திரும்பணும், லோடு அத்தனை வாட ஆங்காங்க.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
நான் ஒரு ஆள் என்ன செய்வேன்?
அதானே நீ லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
என்ன லோடு?
ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பானா, மெட்ராஸ் ஏத்தாந்து இறக்க பாப்பானா?
அதை விளக்கமா சொல்லு.
எல்லாத்தையும் விளக்குவாங்கடா இவருக்கு.
கொஞ்ச நேரம் அறிவு கூடாது.
ஏ அவனுக்கு ஏதுடா அறிவு?
வயிற்று சோத்துன்னு பீத்துன்னு
அவன் தான் டிகா போட்டு மாதிரி உக்காந்துக்கிறான்.
இல்லைங்க, உங்களை இரு பல பல வச்சுக்கிறாங்க.
விட்றா மச்சான், விட்றா. டேய், அவன் தான்டா சின்ன பையன்.
நான் உங்க மூஞ்ச பார்த்து கம்முனுங்க, இல்லைன்னா உங்க நாச்சி ஆயிடுவாரு.
என்ன பண்றீங்க?
ஒன்னும் இல்லைங்க, ஓனரு
ஓனர் ஓனர்
அடடே,
என்னடா கூட வேலை செய்யற பையன் கல்யாணம் ஆகி நீ முதல்ல இந்த நேரத்துல போன் பண்றோம்னு அறிவு கூட
அதானே
ஏய், அவருக்கு என்ன அவசரமா?
போன் பண்ணலாமா?
பொண்டாட்டி தூணும் தெரியாத அவனுக்கு.
யாரு?
யாரு
அவனுக்காக கை வாட்டுறது நீ உட்காந்து நான் என்ன பண்ண முடியும்?
என்ன அவர் சொன்ன மாதிரி அவரை கேட்டுக்கிறீங்க?
அவரு ஏன் சொல்ல போடுறாரு?
ஓனரை கேக்குற, அவருக்கு என்ன அவசரமாடா?
நம்ம சரி போன் பண்ணிட்டாரு. இந்த விஷயத்தையும் என் பொண்டாட்டி கிட்ட சொன்னேங்க.
முதல்ல இரவு முன்னாடி சொல்ற போன் பண்ணிட்டாரு, வேலை கை போட்டுமா அப்படின்னு நீ கேக்குற.
ஏம்மா இந்த மாதிரி ஓனர் போன் பண்றாரு, நான் ஹாங்காங் கிளம்பி போக போறேன். என் பொண்டாட்டி சொன்னேங்க. மாமா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்லை, நாளைக்கு கூட வச்சுக்கலாம், இல்லை அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம்.
உன் முன்னாடி சொல்றா பாடுறா,
போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும்.
ஆத்து தண்ணி அச்சு மரத்துக்கு கட்டு தண்ணி தானே, எப்போனாலும் முண்டுக்கலாம், எப்போனாலும் குடிச்சிக்கலாம், வேலை கிளம்பி போமாமா அப்படின்னு முதல்ல இரவு உன் முன்னாடி சொல்றா.
சொல்லு. அந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாங்க.
சத்தியமா சொல்ல மாட்டாடா
ஆனா என் பொண்டாட்டி பத்தினி சொல்றா. பத்தினி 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 ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
உன் முன்னாடி பத்தினி.
அது என்னது?
அது என்னடா ட்ரிபிள் பத்தினி?
நொலை நீ நொலை தாங்க சண்டல பேதி
சந்தல பேத்தியில பா, பின்னால கரம்புல பேதி.
அது 3 பேர் பேர் சொல்லுவாங்க.
ஏய் நளாயினி நல்ல தங்கா சந்திரமதி
அந்த வயதுல வந்து என் பொண்டாட்டி பத்தினி
கற்பு கரசி கண்ணகி இருக்காள். அந்த வகையில வந்த உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி. ஆனா உன் பொண்டாட்டி தான் அப்படின்னு தெரியாது.
இன்னும் கொஞ்சம் பாடுறா.
பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினோன்னா லைட் கூட ஆஃப் ஆகி போச்சுடா.
அதான்டா
சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
பாடுறா
மச்சான் குமார
கேமரா செக் பண்ணணுமா?
இல்ல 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 வாயால நல்லா சொல்லுவாங்க. என் பொண்டாட்டி சொல்லிட்டாங்க. சரி, அவ சொன்ன பிரகாரம் நேரா போனா வாடகை சைக்கிள் கிளம்பிட்டு ஆங்காங்க.
லாரி ரெடி ஆயிடுச்சு. அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சா ஒரு மாசம் ஆச்சுடா.
சைக்கிளை போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரதுக்கு ஒரு மாசம்.
ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாக்கூர் டிரைவரை பாக்கலடா.
சரி, ஒரு மாசம் ஆச்சு. என் பொண்டாட்டி பார்த்து அன்னைக்கு தான் விட்டுட்ட முதலீடு.
ஆமா,
இன்னைக்கு என்ன போய் முதலீடு வச்சுக்கலான்னு வண்டி 100 கிளம்புது.
அப்படின்னு 6 வாரமா கிளம்புற.
எனக்கு ஸ்வீட் கடைக்கு போய் அல்வா ஒரு அரை கிலோ வாங்கிக்கணும், பாதுஷா ஒரு அரை கிலோ, சூத்துவாடி ஒரு அரை கிலோ.
அரை கிலோ வாங்கினேன். பாதுஷா இல்லடா, பாதுஷாடா. ஏய், தூத்து இல்ல, சாத்து ஓடிடா.
அது ஆர்வத்துல புரியலங்க எனக்கு. எல்லாத்தையும் வாங்கி நைட்டு போய் கது தட்டினா என் மொண்டாட்டி தலை தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது?
போடா.
ஏண்டா வீட்டுக்கு தூரம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமா நான் மொண்டாட்டி.
புரியலையா உனக்கு?
என்னங்க
பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாதவிடா.
வடை சுடுற கடை அதில மாதவிடா.
ஐயோ
3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்லுவாங்களே.
சரி, பெண்களுக்கு உண்டானது.
ஏ குடிக்கிற டைம் சொல்லுவாங்க என் மொண்டாட்டிக்கு.
அதுவும் மொண்டாட்டிக்கு வந்துச்சு.
என் மொண்டாட்டிக்கு வந்தோடனே எங்க அம்மா வந்தாங்க. பையன் 7 நாளைக்கு ஒன்றும் சேரக்கூடாதுன்றான்.
போச்சு, மறுபடியும் விஷயம் கெட்டு போச்சு.
பார்த்தா 100 போன வண்டி 0 வந்து அடங்கி போச்சு.
போச்சு.
பாவமே.
சரி, இந்த மாதிரி சொல்லிட்டான். தலைமா துணி போட்டு உக்காந்துருந்தேன். என் மொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ நேரா போனா பீரோ தந்து 300 ரூபாய் தந்து கையில் கொடுக்குறான்.
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாலா?
மாமா எனக்கு தான் இந்த நிலைமை ஆயிடுச்சு. உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல.
உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பல.
300 ரூபாய்க்கு மேல நேரம் 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வாங்குறேன்.
பாடுறா,
பாடுறா பாடுறா பாடுறா.
எந்த பொண்டாட்டியாவது இந்த மாதிரி சொல்லுவாளா? டேய்,
என் மொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி சொல்லிட்டான்.
உண்மைதான்டா.
ட்ரிபிள் பத்தினிடா.
சரி, அவ சொன்ன பிரகாரம் நேரா பண்ண 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன். 200 ரூபாய் எதிர்த்து முனிமாக்கறா பாரு. அவ கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
எதிர்விட்டு முடியுமா? அது என்ன என் பேர்ல?
விலாசம் விலாசம்
அது போய் சந்தோஷமா இருந்துட்டு வந்தேங்க. வீட்டுக்கு வந்தேன்னு என் மொண்டாட்டி கேட்டான், மாமா மாமா எங்க மாமா நீ போயிருந்தேன்னு கேட்டான்.
அப்படின்னு உன் பொண்டாட்டி கேக்குறா.
நீ சொன்ன பிறகு 100 ரூபா நான் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்த்து 3 மாடு கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு நீ சொல்ற. என்னடா புது பொண்டாட்டி ஆயிடுச்சா?
அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட வந்தாலும் 130 ரூபா தான் கொடுக்குறேன், நீ எப்படி 200 ரூபா கொடுத்துட்டு வரல கேட்கறாங்க.
சொல்லு.
கரெக்டான கேள்வி கேளுங்க.
பத்தினியா உன்னுடைய மனைவி?
அவங்க வீட்டுக்காரன் என் மொண்டாட்டி கிட்ட வந்தா 130 ரூபா, நீ ஏன்டா அவங்க மொண்டாட்டி கிட்ட எடுத்துன்னு 200 ரூபா கொடுத்துட்டு வரல கேட்கறாங்க.
இப்படியே கேக்குறா.
நான் கரெக்டான கேள்வி சொன்னேன்.
மானமா இல்ல உனக்கு?
அதெல்லாம் இந்த நான் எங்க வர போறேன்?
அதானே, அது இருந்தா
ஏய், ஏடா காலத்தாமதம் கேட்டால் எதிர் விட்டு மினியமாக சொல்லிக் கொண்டிருக்கிறான். 130 ரூபாய்க்கு மோசமானவள் உன் மனைவி. மானம் கட்ட பயலே. அடே காவலா.
யாரு உட்கார வேண்டிய என்னது?
ஏங்க இடம் காலியா இருக்குன்னு தானே உட்காந்தேன்.
எனக்கு காலியா இருந்தா சீட்டாது
உட்கார எடுத்தா வெய் உன் சீட்டை.
சீட்டை.
This is மாமா கெவுரோடு.
இந்த சந்திரபு நாட்டை
வந்து மானாரி அடிச்சு நடக்கிற யாரவன் வந்து 2 மணி நேரம் வந்து நேற்றுக்கு சாமி கும்பிட்டுக்கிறான். போயிஸ் பாலியா வந்து வந்து அடிச்சு நடக்கிற யாருக்கு கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டா விடுறா, என்ன போய் விடுறா, அவன் கதை ஒரு கதையா விடுறா.
அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறடா. ஆனா உன் போயிஸ கூட போடுங்க. பார்த்தா எதையோ பேசிக்கிறான் பாத்தியா?
சும்மா
அப்படியே மிஷின்ல விட்டா ரெண்டு வீட்டு கதுவா செலவா.
விடுறா, அவன் கதையை
அண்ணனை அடிச்சுக்கிறாங்க, பாக்கெட்ல கை விட்டு வேடி பார்த்து ஒரு நேரமா இருக்க மாட்டா சாவ வச்சு போட்டுருவான்.
ஏய் விட்றா, அறியாத விடா விட்றா.
வேற யார்கிட்ட வச்சுக்கிற கடை. ஏய் தாத்தா போடா, பழுக்கு பழுக்குன்னு குத்துருவான். எங்கே வச்சுக்கிறான் பாரியா?
டேய் உனக்கு ஏன் கோபப்படுற?
துண்டு விட்டு தூங்க மாட்டேன், எரு விட்டு மோட மாட்டான். என்ன ஏன் கோபப்படுற?
ஏன் கோபப்படுது உனக்கு?
என்ன ஏன் கோபப்படுது?
அவன் யாரு?
என்ன யாரு?
எப்பேற்பட்டவன்?
என்ன எப்பேற்படுவ?
சின்ன பையன், அறியாதவன், அவனுக்கு என்ன தெரியும்?
என்ன சின்ன பையன்? என்ன அறியாதுவ? என்ன அவனுங்க தெரியும்? என்ன சொல்றதுக்கே சொல்லிக்கிற?
டேய்
என்ன சொமாரா?
திரும்ப திரும்ப பேசுறடி.
என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க?
டேய்
என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க?
சண்டை போட வந்த
என்ன சண்டை போட வந்த?
விடு.
என்ன பேசுறதே பேசுகிறேன்?
போடா.
அத போடா.
யாரா யாரா யார் யார் சொல்ற?
என்ன யார சொல்ற? என்ன பாடு பாடு?
விடு. வந்த உடனே கோவப்படுறான் அவன், அறியாதவன், அவனோட சண்டை போறான்.
என்ன கூட கூட பேசுகிற?
விடு. இந்த சந்திரமணி நாட்டை
அவரு பேசுனா நீ அவருடைய பேசு. ஏய் ரமேஷா யாருகிட்ட பேசுற? சண்டை போட நீங்க சண்டை போட விடுற நம்ம துண்டு காலா விட்டு போய் கம்முனு நம்ம துண்டு போய் ஓவரா பேசினா சும்மா இருக்கணும். கஷ்டம் கஷ்டம்டா கஷ்டம். ஏய் என்ன பண்ண?
ஏய் உட்காரா, உட்காரா. அட கறி மூஞ்சி வச்சு வச்சுக்கிறேன் பாரு.
வாங்கன வணக்கங்க காமினி கேளுங்க வளரல வளரல புளிப்பு புளிப்பு.
போட்டு தள்ளிடு உன்னை.
போட்டு.